Hi students, welcome to Chennai Academy. நீ நம்ம யுத்தம் செய்க்கான டெஸ்ட் நம்பர் 3 எக்கனாமிக்ஸ் திருப்பி இருக்குது. இன்னும் ஒரு டெஸ்ட்டோட எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய UNIT 8 அந்த சீக்வன்ஸ் வந்து ஃபினிஷ் ஆயிரும். அடுத்து நம்ம அடுத்த சைக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ரைட். இப்போ நான் லாஸ்ட் டெஸ்டோடைய மார்க்ஸ் பார்த்துருந்தாங்களா? நிர்மலா ஏழுமலை 50க்கு 34 எடுத்திருக்கீங்க. சுகன்யா 50க்கு 37. Okay, better. Where to study give me அப்படின்னு சொல்லிட்டு அன்னலட்சுமி அனுப்பியிருக்கீங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம், ரெண்டு தடவை போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து சுமதி 32 50க்கு, ஹரிணி பார்வதி 34, அடுத்து யூசர் ஒருத்தவங்க 34, Velan Kathiresan 36, Durai M 34, Thenmozhi PS 42. Okay, இதெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரைட். இன்னைக்கு டெஸ்ட் பொருளாதாரம் அண்ட் UNIT 8. இது என்ன பண்ணா பொருளாதாரத்துல ஸ்ட்ரக்சர் ஆஃப் இந்தியன் எக்கனாமி, அதாவது இந்திய பொருளாதாரத்தின் அமைப்பு, வேலைவாய்ப்பு உருவாக்கம், நில சீர்திருத்தம், வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்ப பயன்பாடு, தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே இந்தியாவோட அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரி க்ரோத் பத்தி. UNIT 8 பொறுத்த வரைக்கும் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள். அப்ப தமிழ்நாட்டுடைய சோசியல் ரிஃபார்ம் மூவ்மெண்ட் பத்தி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? 50 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறோம். லாஸ்ட் எப்பவும் போல கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சர்ஸ் கீஸும் இருக்கும். அப்போ சோசியல் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்தியன் சோசியல் ரிஃபார்ம்ஸும் கொஞ்சம் இருக்கும். ஓகேங்களா? அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, நல்லபடியாக எழுதுங்க. Very all the best. Next test சந்திக்கலாம். ஓகே, இன்னைக்கு ஈவினிங் டிஸ்கஷன் வீடியோ லான்ச் ஆகும், அதுவும் பார்த்துக்கோங்க. Thank you.